Friends, welcome to my channel. பிரபஞ்சத்தோட செல்ல பிள்ளைகள் எல்லோருக்குமே என் அன்பான வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரிலேஷன்ஷிப் ரிலேட்டடாக நீங்கள் ஏதாவது ஒரு விஷயம் நீங்கள் ஹேண்டில் பண்ணிகிட்டு இருக்கீங்க, உங்களால் அந்த பிரச்சனையிலேருந்து வெளியிலேயே வர முடியல, ஆனால் உங்களுக்கான பர்சன் நீங்கள் அட்ராக்ட் பண்ணியே ஆகணும்னு இருக்கீங்க அப்படின்னா அத்தனைக்குமே ஒரே ஒரு தீர்வு தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நம்ம சேனல் சார்பாக நான் பர்சனல் ஃபோன் கவுன்சிலிங் கொடுத்துட்ருக்கேன். அது மட்டும் இல்லாமல் twenty one days relationship workshop, job, money, ப்ரெக்னன்சின்னு சொல்லிட்டு எல்லா கோலுக்குமே தனித்தனியாக ஒர்க் ஷாப் இருக்குது. அது கூடவே விசுவலைசேஷன், ஃபோட்டோ ஹீலிங் அண்ட் நம்மளோட கோல் ரிலேட்டடான சப்ளிமினல் மியூசிக்கும் நம்ம ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்கேன். ஸோ யாருக்கெல்லாம் இன்ட்ரெஸ்ட் இருக்கோ எனக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள், நான் டீட்டெயில்ஸ் ஷேர் பண்ணுறேன். அதாவது இப்போ நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா உங்களோட ஸ்பெசிஃபிக் பர்சனை அட்ராக்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் முடிவு பண்ணிட்டீங்க. அது தேர்ட் பர்சன்ஸ் இருக்கலாம், இல்லை வேறு ஏதாவது சுச்சுவேஷன்ஸ் இருக்கலாம், இல்லை உங்களுக்குள்ளார ஏதாவது மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கலாம். அந்த மாதிரி ஒரு காரணத்தினால நீங்கள் இப்போ வந்து பிரிஞ்சிருக்கீங்க. ஆனால் அவங்க உங்களுக்கு வேணும்னு சொல்லி நீங்கள் மேனிஃபெஸ்ட் பண்ணிகிட்டு இருக்கீங்க அப்படிங்கும்போது பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் எடுத்தோடனே நிறைய நெகட்டிவ் தாட்ஸ் தான் வரும், நெகட்டிவான எண்ணங்கள் தான் வரும். அது ரிலேஷன்ஷிப்பில் கண்டிப்பாக ஃபஸ்ட் எடுத்த உடனே யாராவது தேர்ட் பர்சன்ஸ் வந்துருவாங்களோ, இல்லை அவங்க வேறு யார்ட்டையாவது பேசிடுவாங்களோ, நம்ம பேசாமல் இருந்தால் வேறு யாராவது நம்மளோட பிளேஸை ஆக்குப்பை பண்ணிடுவாங்களோ, அந்த மாதிரி தாட்ஸ் எல்லாம் தான் உங்களுக்கு கண்டிப்பாக வரும். ஏன்னா இப்போ நம்ம அந்த மாதிரி ஒரு வேர்ல்டில் தான் வாழ்ந்துட்டுருக்கோம். நிறையா விஷயங்கள் நம்ம காதில் வருது, நிறையா விஷயங்கள் நம்ம பார்க்குறோம். அப்படிங்கும்போது கண்டிப்பாக அந்த மாதிரி தாட்ஸ் தான் வரும். ஆனால் அத்தனையுமே தாண்டி தானே நீங்கள் அந்த பர்சனை அட்ராக்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்க. இப்போது அந்த பர்சன் உங்களுக்கு வேணும்னு நீங்கள் முடிவு பண்ணதுனால தானே அவங்கள அட்ராக்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்க. அப்படி இருக்கும்போது அதை அட்ராக்ட் பண்ணுறதுக்கு நம்ம என்ன பண்ணணுங்கிறதுல தானே நம்ம தெளிவாக இருக்கணும். கண்டிப்பாக உங்களோட எமோஷன்ஸ் வந்து தடுமாறும், கண்டிப்பாக நெகட்டிவ் தாட்ஸ் எல்லாம் வரும். ஆனால் அதை எல்லாத்தையுமே மாற்றுறதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம தான் மாறி ஆகணும். அங்கே தேர்ட் பர்சன்ஸை ப்ளேம் பண்ணுறதோ இல்லை நம்ம பர்சனை ப்ளேம் பண்ணுறதோ வந்து சொல்யூஷன் ஆகாது. அதாவது ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் லா ஆஃப் அட்ராக்ஷனுக்குள்ளே வரீங்க, அப்போ தான் வரீங்க அப்படின்னா கண்டிப்பாக நிறைய நெகட்டிவ் தாட்ஸ் வரும், நிறைய மிஸ்டேக்ஸ் நம்ம பண்ணுவோம். திரும்ப திரும்ப போயிட்டு நம்ம பர்சன் கிட்ட பேசுவோம், நம்ம எமோஷன்ஸை கண்ட்ரோல் பண்ண முடியாது, அவங்கக்கிட்ட திரும்ப திரும்ப போய் கெஞ்சி கெஞ்சி நிற்போம், எல்லாமே பண்ணுவோம். ஆனால் இப்போ ஒரு கட்டத்துக்கு மேலே நம்ம எல்லாமே லேர்ன் பண்ணிக்கிட்டோம். என்ன பண்ணுனா யூனிவர்ஸ் நமக்கு கொடுப்பாங்கங்கிறது நமக்கு தெரிஞ்சிருச்சு. ஸோ நமக்கு ஒரு நாலேஜ் அங்கே கிடைக்கும் போது அதை பர்ஃபெக்டாக அப்ளை பண்ணினீங்கன்னா மட்டும்தான் உங்களுக்கான சக்ஸஸ் அங்கே கிடைக்கும். அதாவது நாலேஜ் இல்லாதப்போ கூட நீங்கள் தப்பு பண்ணிங்கன்னா உங்களுக்கு கில்ட்டியாக ஃபீல் ஆகாது. ஆனால் இப்போ பிரபஞ்ச ஞானம் கிடைச்சிருச்சு, தெரிஞ்சும் நம்ம திரும்ப திரும்ப ஒரே தப்பை பண்ணுறோம் அப்படின்னா கண்டிப்பாக அது நமக்கு ப்ரெஷர் ஆகும். ஏன்னா நமக்கு ஒரு விஷயம் கரெக்டாக பண்ணுனா அங்கே சக்ஸஸ் ஆயிரும்னு தெரியுது, ஆனால் அதை பண்ண முடியலைங்கிறதே உங்களுக்கு ஒரு ஸ்ட்ரெஸ்ஸை கொடுக்கும். ஸோ அங்கே முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா எமோஷ்னல் இன்டெலிஜென்ஸ் தான். உங்கள் எமோஷன்ஸை நீங்கள் கண்ட்ரோல் பண்ண பழகணும். ஏன்னா என்னோட எமோஷனுக்கு நான் தான் அங்கே மாஸ்டர். ஏன்னா எமோஷன்ஸ் அப்படிங்கிறது தான் உங்களுக்கு ஒரு ஃபீலிங்ஸை கொடுக்கக்கூடியது. அந்த ஃபீலிங்ஸ் தான் நமக்கு வாழ்க்கையில் நமக்கான பர்சனை அட்ராக்ட் பண்ணி தரக்கூடியது. ஸோ அந்த எமோஷன்ஸ்க்கு எப்போவுமே நம்ம தான் மாஸ்டராக இருக்கணும். இப்போ ஒரு ஹாப்பினஸ் அப்படின்னா அது என்னால் தான் வரணும், நான் தான் அங்கே உணர்றேன் அப்படிங்கிறத உணர்ந்து அந்த ஹாப்பினஸ்க்கே நீங்கள் தான் மாஸ்டராக இருக்கணும். அதாவது நான் சொல்கிறேன் இந்த விஷயங்களுக்கெல்லாம் நான் ஹாப்பியாக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் உங்கள் மைண்டை ப்ரோக்ராம் பண்ணணும். அதே மாதிரி இப்போ ஒரு விஷயத்துக்கு நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்கன்னா அடுத்தவங்களால நீங்கள் ஃபீல் பண்ணக்கூடாது.
ஏன் நமக்கு இது வந்துச்சுன்னு யோசிச்சு அந்த ஃபீலிங்ஸையே நீங்கள் கண்ட்ரோல் பண்ண ஆரம்பிக்கணும். உங்கள் எமோஷன்ஸை கண்ட்ரோல் பண்ண ஆரம்பிக்கணும். இது எல்லாமே நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ண பண்ண தான் வரும். ஸோ ஸ்டார்டிங்கில் அவங்க பேசின விஷயங்கள், அவங்க திரும்ப திரும்ப சொன்ன விஷயங்கள் எல்லாம் உங்கள் மைண்டில் பதிஞ்சிருக்கும். அப்போ என்ன, அதே விஷயம் தான் உங்களுக்கு டவுட்டாக வரும். இப்போ வந்து சொல்கிறாங்க எனக்கு மேலே ஃபீலே இல்லை, நீ எனக்கு வேணான்னு சொல்கிறாங்கன்னா எல்லாருமே வந்து என்கிட்ட என்ன சொல்லுவாங்கன்னா, அவங்க ஸ்ட்ராங்காக இருக்காங்க நான் வேணான்னு சொல்லிட்டு அப்படிம்பாங்க. ஆனால் அவங்க வேணும்னு நீங்கள் முடிவு பண்ணிட்டீங்க. யூனிவர்ஸ் வந்து யாருக்கு கொடுப்பாங்க? யார் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்காங்களோ அவங்களுக்கு தான் கொடுப்பாங்க. அவங்களோட எண்ணங்கள் தான் அவங்க ஸ்ட்ராங்காக இருக்குன்னு சொல்லி அவங்களுக்கு கொடுப்பாங்க. யூனிவர்ஸ் வந்து இங்கே எதுவுமே வந்து சரி தப்புன்னுலாம் பார்க்க மாட்டாங்க. நம்ம உணர்வுகள் தான் அதுக்கு தெரியுங்கிறது நமக்கு தெரியுது. அப்போது நமக்கான உணர்வுகளை நம்ம கரெக்டாக கொடுத்தா மட்டும்தானே நமக்கான பர்சன் அங்கே வருவாங்க, கரெக்டாக? அப்போது நம்மளோட எமோஷன்ஸை கண்ட்ரோல்டாக வச்சுக்கிறது நம்மளோட பொறுப்பு. நம்ம எமோஷன்ஸ் கண்ட்ரோலாக வச்சுக்காம நம்மளோட பர்சனை வந்து நம்ம ப்ளேம் பண்ணுறது, தேர்ட் பர்சனை ப்ளேம் பண்ணுறதுங்கிறது வந்து என்னாகும், மறுபடியும் மறுபடியும் நமக்கு ஏதாவது ரிப்பீட் ஆகும். ஸோ இங்கே என்ன பண்ணணும் அப்படின்னா, தேர்ட் பர்சன்ஸ் ஒருத்தங்க இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு நீங்கள் எனர்ஜியே கொடுக்காதீங்க. ஏன்னா தேர்ட் பர்சன்ஸ் இருக்கும்போது ஆட்டோமேட்டிக்காக என்ன பண்ணுவீங்கன்னா, உங்களை நீங்கள் அவங்க கூட கம்பேர் பண்ண ஆரம்பிச்சிடுவீங்க. எந்த வகையில் அவங்க நம்மளோட பிளேஸ் அடைஞ்சாங்க, எதுக்கு அவங்க நம்ம லைஃப்பில் வந்தாங்க, எதுக்கு நம்ம பர்சனுக்கு நம்ம மேலே ஃபீல் இல்லைன்னு சொல்லி நிறைய கொஷின்ஸ் வரும். இந்த கொஷின்ஸ் எல்லாத்தையுமே ஒரு நிமிஷம் பாஸ் பண்ணிவிட்டு உங்களுக்கு என்ன தேவையோ அதை யோசிக்க ஆரம்பிங்க. ஏன் உங்களுக்கு நெகட்டிவான ஃபீலிங்ஸ் அங்கே வருது அப்படின்னா, நீங்கள் நெகட்டிவான விஷயங்களை யோசிக்கிறீங்க. ஃபீலிங்ஸ் அப்படிங்கிறது சாதாரணமாக வராது. நம்ம அதுக்கு எனர்ஜி கொடுத்தா மட்டும்தான் அங்கே ஃபீலிங்ஸ் வரும். ஸோ உங்களுக்கு நெகட்டிவாக ஃபீல் ஆகுது அப்படிங்கிறது தப்பு கிடையாது, எல்லாருக்குமே அது வரும். ஆனால் அதை கண்ட்ரோல் பண்ணாமல் அதுக்கு மாத்திரக்கு நம்ம ஒரு முயற்சி பண்ணாமல் இருக்கிறோம் அப்படின்னா அது யாரோட தப்பு? நம்மளோட தப்பு தான் இல்லையா? அப்போ உங்களுக்கு லோவாக ஃபீல் ஆகுது இல்லை நெகட்டிவாக ஃபீல் ஆகுதுன்னா நீங்கள் என்ன பண்ணணும்னா, ஒரு நிமிஷம் அமைதியாரு. என்னோட கான்சியஸ் மைண்ட் தானே என்னோட சப்கான்சியஸ் மைண்டுக்கு அங்கே சஜஷன்ஸ் கொடுத்து ஃபீலிங் வர வைக்குது. அப்போ என்னோட கான்சியஸ் மைண்டுக்கு நான் பாசிட்டிவாக பேசணும்னு சொல்லிட்டு அமைதியாக உங்களுக்கு என்ன தேவையோ அதை வந்து திரும்ப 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 பேசிக்கிட்டே இருங்க. வேற வழியே கிடையாது. ஃபஸ்ட் எடுத்தோடனே உங்களுக்கு சேலஞ்சஸாக தான் இருக்கும், ஃபஸ்ட் எடுத்தோடனே கஷ்டமாக தான் இருக்கும். என்னால் புரிஞ்சுக்க முடியுது. ஏன்னா எல்லாருமே மனுஷங்க தான், எல்லாருக்குமே தனித்தனியாக ஃபீலிங்ஸ் இருக்குது. என்ன தான் நம்ம பாசிட்டிவ் எனர்ஜி, சைக்காலஜி எல்லாமே பேசினாலுமே அங்கே வந்து சடனாக நம்ம ஹீல் ஆகிறது, ஒரே நாளில் நம்ம வாழ்க்கை மாறுங்கிறதெல்லாம் இங்கே கிடையவே கிடையாது. நம்ம கரெக்டாக அப்ளை பண்ணால் மட்டும்தான் அது பர்மனன்ட் ஹாப்பினஸாக இருக்கும். நீங்கள் வந்து பாசிட்டிவாகவே மேனிஃபெஸ்ட் பண்ணணுங்கிறது கிடையாது. ஃபஸ்ட் எடுத்தோடனே நெகட்டிவாக தான் இருப்போம், நிறைய தவறுகள் பண்ணுவோம். அந்த தவறுகள்லேருந்து தான் கற்றுக்குவோம், அந்த தவறுகள்லேருந்து தான் நமக்கு எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கும், அந்த எக்ஸ்பீரியன்ஸ் வச்சு தான் நமக்கு பர்மனன்ட் சக்ஸஸ் கிடைக்கும். அது எல்லாமே உண்மைதான். ஆனால் ஒரே தப்பை திரும்ப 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 பண்ணிட்டு இருந்தா அங்கே நம்ம கிடைக்கிற ரிசல்ட் வந்து டிலே ஆகுதா? அப்போ அங்கே டிலே பண்ணுறது யாருன்னா நம்ம தான் சொல்ல வரேன். ஸோ நீங்கள் மேனிஃபெஸ்ட் பண்ணுறது என்னைக்கா இருந்தாலும் நடக்கும். அது எவ்வளோ சீக்கிரமாக நடக்குதுங்கிறது உங்கள் எமோஷன்ஸை பொறுத்து தான் இருக்குது. ஸோ அங்கே வந்து நமக்காக அந்த பர்சன் மாறுவாங்க, அந்த தேர்ட் பர்சன் நம்ம விட்டு விலகி போவாங்க அப்படின்னு யோசிக்காமல் உங்கள் லைஃப்பில் நீங்கள் சேஞ்சஸ் கொண்டு வர ஆரம்பிங்க. நான் அதை தான் எப்பவுமே சொல்கிறேன், நீங்கள் மாறினா மட்டும்தான் இந்த உலகம் மாறும். இந்த உலகத்தை நான் என்னவா பார்க்குறேங்கிறத பொறுத்து தான் எனக்கான விஷயங்களும் எனக்கான நிகழ்வுகளும் அங்கே நடந்துக்கிட்டு இருக்கு. ஸோ ரெஸ்பான்சிபிலிட்டியை நீங்கள் எடுத்துக்கணுங்கிறத நான் எப்பவுமே சொல்லிட்டேன். ஸோ இதை வந்து நிறைய பேர் புரிஞ்சுக்கிறீங்க, அது வரைக்கும் ரொம்ப சந்தோஷம். ஆனால் அங்கே அப்ளை பண்ணும்போது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஏன் அப்படின்னா ரிலேஷன்ஷிப் அப்படிங்கிறது ரொம்பவே நம்மளோட மைண்டை அஃபெக்ட் பண்ணும், அதை நான் ஒத்துக்கிறேன். ஆனால் நமக்கு ஒரு நாலேஜ் கிடச்சிருச்சு, நம்ம பாசிட்டிவாக தான் ஃபஸ்ட்டு பேச முடியும் அப்படிங்கிறது நமக்கு தெரிஞ்சிருச்சு. ஏன்னா பாசிட்டிவ் ஃபீலிங்ஸ் கொண்டு வரது அவ்வளோ சாதாரண விஷயம் கிடையாது. ஒரு கிரிட்டிக்கலான சுச்சுவேஷன் போயிட்டு இருக்கும்போது நம்ம மைண்ட் நம்பாது தான்.
எப்படின்னா, இப்போ ரியல் லைஃப்பில் என்ன நடக்குதோ அதை தான் நம்மளோட கான்சியஸ் மைண்ட் வந்து நம்ம சப்கான்சியஸ் மைண்டுக்கு கொடுக்கும். அப்போது அந்த கான்சியஸ் மைண்ட் வந்து சொல்கிறது தானே சப்கான்சியஸ் மைண்டு நம்பும். அந்த கான்சியஸ் மைண்டை அடக்கிறது தான் நம்மளோட வேலைன்னு நீங்கள் சொல்ல வர. அப்போ நமக்கு ஒரு மெத்தட் தெரிஞ்சிருச்சு, என்ன பண்ணால் நம்ம ஹாப்பியாக இருப்போம்னு தெரிஞ்சிருச்சு. அப்போ கான்சியஸாக உட்காந்து மெத்தட்ஸ் பண்ணுங்க. மெத்தட் பண்ணால் மட்டும்தான் சக்ஸஸ் கிடைக்கும்னு கிடையாது. ஆனால் உங்களுக்கு ஒரு ஹீலிங் வேணும் அப்படின்னா அதுக்கு நீங்கள் எஃபர்ட் போட்டு தான் ஆகணும். அதுக்கு தான் நம்ம இங்கே மெத்தட் பண்ணுறோம். என்ன மெத்தட் வேணாலும் நீங்கள் பண்ணலாம். அதாவது உங்கள் மைண்டு வந்து நம்பணும், அவ்வளோதான் அங்கே விஷயம். நீங்கள் வந்து திரும்ப திரும்ப வார்த்தைகள் வச்சு தான் நீங்கள் என்ன மெத்தட் வேணாலும் பண்ண போகிறீங்க. அப்போ உங்கள் வார்த்தைகளை நீங்கள் கரெக்டாக யூஸ் பண்ணணும். திரும்ப திரும்ப உங்களுக்கு தேவையான வார்த்தைகளை தான் நீங்கள் அதிகமாக பேசணும். நீங்கள் வந்து கான்சியஸாக மெத்தட்ஸ் பண்ணும்போது மட்டும்தான் உங்கள் கான்சியஸ் மைண்டு பாசிட்டிவ் ஆகும். அந்த பாசிட்டிவ் மைண்ட் தான் உங்கள் சப்கான்சியஸ் மைண்டில் ரீப்ரோக்ராம் பண்ணும். அப்போ ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கான விஷயம் நடக்கும். ஸோ என்ன சுச்சுவேஷன் வந்தாலும் சரி, அழுக வருது, கோபம் வருது, விரக்தி வருது, என்ன வேணால் வரட்டும், உங்களுக்கு என்ன தேவை அதை பற்றி பேசுங்கன்னு தான் நான் சொல்ல வரேன். பாசிட்டிவாக இருக்கிறது வேறு, பாசிட்டிவாக பேசுறது வேறு. அப்போது நம்மளோட லா ஆஃப் அட்ராக்ஷனில் ஃபஸ்ட்டு ஸ்டெப் என்னன்னு பார்த்தீங்கன்னா பாசிட்டிவாக பேசுறது. என்ன சுச்சுவேஷன் வந்தாலும் எனக்கு என்ன தேவையோ அதை பற்றி மட்டும்தான் நான் பேசுவேன் அப்படிங்கிறத உங்களுக்கு நீங்களே மாஸ்டராக இருக்கும்போது மட்டும்தான் உங்களுக்கான விஷயத்தை நீங்கள் ஈஸியாக அட்ராக்ட் பண்ணுவீங்க. நான் ரொம்ப ஸ்பெஷல், நான் ரொம்ப லக்கி, எனக்கு எல்லாமே ஈஸியாக நடக்குது, என்னோட யூனிவர்ஸ் எனக்கு கொடுக்குறாங்க, இந்த உலகத்திலேயே நான் தான் ஸ்பெஷல், இந்த மாதிரி என்ன தேவையோ அதை அதிகமாக பேசுங்க. ஃபஸ்ட்டு உங்களை பற்றி பாசிட்டிவாக பேசுங்க, உங்களோட கோலை பற்றி பாசிட்டிவாக பேசுங்க. என்ன பேசுனா உங்கள் மைண்டு சந்தோஷம் அடையும்? உங்களுக்கு வேணுங்கிறது நடந்து முடிஞ்ச மாதிரி பேசினா மட்டும்தான் உங்கள் மைண்டு சந்தோஷம் அடையும். ஏன்னா உங்கள் மைண்ட் அதை தான் விரும்புது. ஆனால் ரியல் லைஃப்பில் அதுக்கான சுச்சுவேஷன் இல்லாததுனால தான் அதை அங்கே ஃபீல் பண்ணுது. ஸோ திரும்ப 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 ரிப்பீட்டடாக பேசிக்கிட்டே இருங்க. ரிப்பீட்டடாக நம்ம சொல்கிற விஷயங்கள் தான் நம்ம மைண்டில் பதியும். நம்ம நினைக்கலாம், என் எத்தனை நாள் நான் பேசுறது, எத்தனை நாள் நான் மெத்தட் பண்ணுறது, எவ்வளோ வருஷமாக எத்தனை நெகட்டிவ் தாட்ஸ், எத்தனை நெகட்டிவ் எனர்ஜிஸ் நம்ம உடம்புல இருக்கும். இன்னுமே நம்ம லைஃப்பில் நல்ல விஷயங்கள் நடக்கலை அப்படின்னா நெகட்டிவ் எனர்ஜிஸ் நமக்குள்ளே இருக்குதுன்னு தான் அர்த்தம். ஸோ நம்ம சேஞ்ச் ஆகாமல் எதுவுமே இங்கே சேஞ்ச் ஆகாது. மேபி நான் சொல்கிறது உங்களுக்கு கோவம் கூட வரலாம் நீங்கள் இருக்கிற சுச்சுவேஷனுக்கு, ஆனால் இதுதான் ரியாலிட்டி. ஸோ நம்பி தான் ஆகணும், நம்ம பண்ணி தான் ஆகணும். நம்ம வாழ்க்கைக்கு நம்ம மட்டும்தான் பொறுப்பு. நம்மளோட வாழ்க்கையை வேறு யாருமே வாழ முடியாது. ஆனால் நம்ம என்ன பண்ணிகிட்ருக்கோம், அடுத்தவங்களோட வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்கோம். நம்ம பர்சன் அங்கே என்ன பண்ணிட்டு இருப்பாங்க, அவங்க கிட்ட பேசிகிட்டு இருப்பாங்களா, இவங்க கிட்ட பேசிகிட்டு இருப்பாங்களா, நான் இல்லாமல் அவங்க சந்தோஷமாக இருப்பாங்களான்னு நீங்கள் யோசிக்கும் போதே உங்களோட சந்தோஷத்துக்கான கீயை நீங்கள் அங்கே கொடுத்துட்றீங்க. அப்போ எப்படி உங்களுக்கு சந்தோஷம் வரும்? உங்களோட செல்ஃபு உங்களோட லவ்வை எதிர்பார்க்குது. உங்களோட சப்கான்சியஸ் மைண்டு நீங்கள் அதை லவ் பண்ணுறீங்கன்னு ஒரு ஃபீலை கொடுத்தாதான் மற்றவங்களோட லவ்வை அட்ராக்ட் பண்ண முடியும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையே அதுக்கு வரும். ஸோ ஃபஸ்ட்டு நீங்கள் நம்பணும். அதை கான்சியஸாக நீங்கள் பண்ண ஆரம்பிங்க. கான்சியஸாக சில ஸ்டெப்ஸ் எடுங்க. அப்போ தான் வந்து உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக பாசிட்டிவான ஃபீலிங்ஸ் வரும். அதுக்கு ஃபஸ்ட்டு விஷயம் என்னென்னா பாசிட்டிவாக பேசுகிறது மட்டும்தான். என்ன சுச்சுவேஷன் வந்தாலும் பாசிட்டிவாக ரிப்பீட்டடாக பேசிக்கிட்டே இருங்க. டெய்லியும் ஒவ்வொரு டைம் எடுத்துக்கோங்க. காலையில் ஒரு டைம், மதியம் ஒரு டைம், நைட்டு ஒரு டைம் அப்படி எடுத்துக்கோங்க. திரும்ப திரும்ப பாசிட்டிவாக பேசுங்க. வேறு வழியே கிடையாது. பாசிட்டிவாக பேசுகிறது மட்டும்தான் வழி.
பாசிட்டிவாக பேசிக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் நம்ம மைண்டு நம்பும். இது சயின்ஸ் தான். இது உங்களால் பண்ண முடியல அப்படின்னா நீங்கள் தான் கொஞ்சம் கொஞ்சமாக அதை பழக்கப்படுத்திக்கணும். இப்போ ஒருத்தவங்க வந்து எக்ஸாமுக்கு படிக்கிறாங்க அப்படின்னா ஒரு கொஷின் வந்து சில பேர் படித்த உடனே அவங்களுக்கு மனப்பாடம் ஆயிரும். சில பேருக்கு பத்து தடவை படித்தாதான் மனப்பாடம் ஆகும். அது மாதிரி சில பேருக்கு வந்து எடுத்த உடனே அங்கே பாசிட்டிவான ரிசல்ட் கிடச்சிரும், பாசிட்டிவான மைண்ட் செட் கிடச்சிரும். அது அவங்களுக்குள்ள கெப்பாசிட்டி. இப்போ நமக்கு வந்து பாசிட்டிவாக மாறணும் அப்படின்னா திரும்ப திரும்ப நம்ம எஃபர்ட் போட்டு தான் ஆகணும். நம்மளோட வாழ்க்கை இது, நம்ம முடிவு பண்ணிட்டோம் நமக்கு ஒரு விஷயம் வேணும்னு, அதுக்கான எஃபர்ட் நம்ம போட்டு தானே ஆகணும். இப்போது என்னென்னா நீங்கள் தோண்ட தோண்ட ஒரு இடத்துல தங்கம் கிடைக்கும்னு சொல்கிறாங்க, நீங்கள் தோண்டிக்கிட்டே இருக்கிறீங்க, கடைசியில் முடியல அப்படின்னு நீங்கள் கிவ் அப் பண்ணும்போது அடுத்த அடியில் அங்கே தங்கம் இருக்குன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி கண்டிப்பாக நீங்கள் அந்த இடத்துல தங்கம் இருக்கும்னு நினச்சி நீங்கள் தோண்டினீங்கன்னா மட்டும் தான் அங்கே எஃபர்ட் போடுவீங்க. அதே மாதிரி உங்களுக்கான விஷயம் சக்ஸஸ்ன்னு நீங்கள் நினைக்கிறப்ப மட்டும்தான் உங்களால் அங்கே எஃபர்ட் போட முடியும். தயவு செஞ்சு கன்ஃபியூஸ் ஆயிக்காதீங்க. கண்டிப்பாக யூனிவர்ஸ் வந்து சக்ஸஸ் கொடுப்பாங்க. உங்களோட எனர்ஜியை மட்டுமே நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணும்போது. நிறைய பேர் வந்து நெகட்டிவாக பேசலாம், நெகட்டிவாக சொல்லலாம், ஆனால் உங்களோட கோலை நீங்கள் நம்புங்க. ஏன்னா நல்ல விஷயங்கள் மட்டும்தான் நம்ம மேனிஃபெஸ்ட் பண்ணுறோங்கிறத நம்புங்க. ஏன்னா நல்ல விஷயம் மேனிஃபெஸ்ட் பண்ணும்போது மட்டும்தான் நம்ம மைண்டு சந்தோஷமான உணர்வுகளையே கொடுக்கும். ஸோ நல்ல விஷயங்களை வந்து யோசிக்கிறோம், நல்ல விஷயங்களை பண்ணுறோம், நமக்கும் மற்றவங்களுக்கும் நல்லது நடக்குதுங்கிற கோல் தான் நம்ம வச்சிருக்கிறோங்கிறத நம்புங்க. இப்போ உங்களுக்கு அந்த கோல் நடந்துருச்சுன்னா எத்தனை பேர்த்த நீங்கள் சந்தோஷமாக வச்சிருப்பீங்கன்னு நினச்சிட்டிங்கனாலே ஆட்டோமேட்டிக்காக உங்கள் மைண்ட் நம்ப ஆரம்பிச்சிடும். நமக்கு மட்டும் இல்லை, இது மற்றவங்களுக்கும் நல்லது பண்ணுது அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்துருச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு அங்கே சக்ஸஸ் கிடைக்கும். அதுதான் இங்கே விஷயம். ஸோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் மேனிஃபெஸ்ட் பண்ணுங்கள், நிச்சயமாக நல்லது நடக்கும். மேனிஃபெஸ்டேஷன் அப்படிங்கிறது நம்ம மைண்டை நம்ப வைக்கிறதுக்காக பண்ணுறது தான். ஆனால் நம்ம மைண்டு வந்து இருபத்தி நாலு மணி நேரம் பேசிக்கிட்டே இருக்கும். அதனால தான் வார்த்தைகளுக்கு சக்தி அதிகம், வார்த்தைகளுக்கு சக்தி அதிகம்னு சொல்கிறோம். இப்போ நெகட்டிவாக ஃபீல் ஆகுதுன்னு நீங்கள் சொல்கிறதே ஒரு வார்த்தை தானே. அப்போ அது புரியறதுனால தான் அங்கே நெகட்டிவ் ஃபீல் அப்படிங்கிறது நமக்கு புரியுது. அப்போ அந்த வார்த்தைகள் தான் ஃபஸ்ட்டு ஸ்டெப். நம்ம ஃபஸ்ட்டு ஸ்டெப் கரெக்டாக எடுத்து வச்சாதான் மற்ற ஸ்டெப்பெல்லாம் நம்ம கரெக்டாக அடைய முடியும். லா ஆஃப் அட்ராக்ஷன் அப்படிங்கிறது மேஜிக்கோ இல்லை தந்திரமோ மந்திரமோ அதெல்லாம் கிடையாது. மைண்ட் செட்டு இது கண்டிப்பாக மேஜிக்கெல்லாம் நடக்கும் தான். ஆனால் அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த மேஜிக் மைண்ட் செட்டுக்கு வந்ததுக்கப்புறம் தான் நடக்கும். எல்லாத்தையுமே நீங்கள் மேஜிக்காக பார்க்க ஆரம்பிப்பீங்க. ஸோ ஒரு கட்டத்துக்கு மேலே எல்லாத்தையுமே சந்தோஷமாக பார்க்குற மைண்ட் செட் வரும். அது எப்படிலாம் ப்ராக்டிஸ் பண்ண பண்ண தான் வரும். ஸோ தொடர்ந்து நம்பிக்கையோட ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். இன்றைக்கி நம்ம போடுற எஃபர்ட் என்றைக்கா இருந்தாலும் நமக்கு பலன் தரும். பாசிட்டிவான வார்த்தைகளை மட்டுமே யூஸ் பண்ணுங்கள். மற்றவங்க என்ன பேசினாலும் ஓகே. சில பேர் வந்து நெகட்டிவாக பேசுவாங்க, அவங்க கிட்டலாம் நம்ம ஆர்கியூ பண்ணி நம்மளோட எனர்ஜியை வந்து வேஸ்ட் பண்ண தேவை கிடையாது தான். ஆனால் நமக்குள்ளே நம்ம பாசிட்டிவாக பேசி தானே ஆகணும். யார் வேணாலும் நம்மளை எப்படி வேணாலும் நினைக்கலாம். நம்ம எப்படி நம்மளை நினைக்கிறோங்கிறதானே நமக்கான வெற்றியை கொடுக்கும். நம்ம வந்து உள்ளுக்குள்ளே யார், ஒரு குயின், ஒரு கிங், அந்த மாதிரி ஃபீல் நமக்கு தான் வரணும். நம்ம வந்து யூனிவர்ஸ்க்கே செல்ல குழந்தைகள், யூனிவர்ஸோட பிரின்ஸ், யூனிவர்ஸோட பிரின்சஸ்ன்னு நம்ம நினைக்கும் போது மட்டும்தான் யூனிவர்ஸ் நம்ம கொடுப்பாங்கங்கிற ஒரு எண்ணமே வரும். ஸோ கண்டிப்பாக நீங்கள் கேட்குறது யூனிவர்ஸ் கொடுப்பாங்கன்னு நம்பிக்கையோட பாசிட்டிவான வார்த்தைகள் யூஸ் பண்ணுங்கள். ரியல் லைஃப்பில் நடக்கிற எந்த சுச்சுவேஷனுக்கும் எனர்ஜி கொடுக்காதீங்க. ஏன்னா எல்லாத்த விட நம்ம யூனிவர்ஸ் தான் பெஸ்ட்டு. நான் சிம்பிளாக ஒரே வார்த்தை சொல்கிறேன், அது மேபி உங்களுக்கு மோட்டிவேஷனாக இருக்கலாம். உலகமே எதிர்த்து நின்னாலும் நம்ம கூட, நமக்குள்ளார, நமக்கு பின்னாடி, நம்மளை சுற்றி இது எல்லாமே இருக்கிறது யார்? யூனிவர்ஸ் மட்டும்தான். ஸோ நம்ம யூனிவர்ஸே நம்ம சைடு இருக்கிறாங்கன்னு நம்புங்க. ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு எனர்ஜி வரும். ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் நினைக்கிற எண்ணங்களுக்கு பவர் வரும். அந்த எண்ணங்கள் தான் உங்களுக்கான சக்தியாக மாறும், உங்களுக்கான மிராக்களை கொண்டு வந்து கொடுக்கும். ஸோ நம்பிக்கையோட எல்லாருமே பாசிட்டிவான வார்த்தைகளை மட்டுமே பேசுவோம், பாசிட்டிவான வார்த்தைகளை மட்டுமே இருப்போம். Thank you, thank you, thank you friends. Thank you so much universe.